ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு பிளவுஸ்ல இருந்து அளவெடுத்து எப்படி வந்து ஒரு லைனிங் பிளவுஸ் கட் பண்றது அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். நான் வந்து லைனிங்கை மட்டும் கட் பண்ணி காமிக்கிறேன். லைனிங்ல இருந்து மெயின் கிளாத்ல கட் பண்றது ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அளவு பிளவுஸ் எனக்கு இது வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நமக்கு எல்போ ஸ்லீவ் வரைக்கும் இருக்கு. ஆனா வந்து ஆஃப் ஹேண்ட் தான் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து கை மட்டும் கொஞ்சம் ஆஃப் ஸ்லீவ் வந்து பண்ண போறோம். கிளாத் எப்படி மடிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா கரப்பகுதி இருக்க மாதிரி, என் பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத்தை வந்து நீளவாக்கில் மடிச்சுக்குங்க. இப்போ கீழே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடிச்சு திருப்பி தான் தையல் வந்து போட போறோம். அதனால ஒரு அரை இன்ச் மட்டும் லைன் விட்டா போதும். அடுத்தது பிளவுஸை வந்து இந்த மாதிரி சைடா வந்து கரெக்டா மடிச்சுக்குங்க. ஷோல்டர் எல்லாமே மடிச்சுட்டு கீழே பிளவுஸ் நம்ம மார்க் பண்ணிருக்கோம்ல அந்த நேர் கரெக்டா இருக்க மாதிரி வந்து வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணிக்கலாம். அதுல இருந்து ஒரு ஃபிங்கர் மட்டும் வச்சுட்டு டாட்டுக்கான அளவு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் தையலுக்கு வந்து இங்க மார்க் பண்ணிக்கலாம். இந்த அளவை மார்க் பண்ணிட்டு இங்க கை அப்படியே வச்சுக்குங்க. அடுத்தது இந்த செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் மார்க் பண்ணும்போது நமக்கு இந்த ரெண்டு ஃபோல்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஈவனா கரெக்டா இருக்கணும். இந்த மாதிரி கரெக்டா வச்சுட்டு பிளவுஸை ரொம்பலாம் இழுக்க வேண்டாம், ஆனா லைட்டா மட்டும் இழுங்க. இழுத்துட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இது சரியான அளவு மேல இங்க தையலுக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா கீழே சரியான அளவுல வரக்கூடியது. இது வந்து நமக்கு இதோட வந்து வரணும் அப்படின்னா இதோட வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இதுல இருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த லைனோட போய் ஜாயின் ஆயிக்கிறது. இப்ப இதுதான் நமக்கு ஆம்ஹோலுடைய உயரம். இதை மார்க் பண்ணிட்டு அப்படியே பிளவுஸை நீங்க நகர்த்த வேண்டாம். கை இங்க ஃபிங்கர் வச்சுட்டு லைட்டா மட்டும் இழுத்துட்டு, இப்ப நான் இழுக்கும் போதே உங்களுக்கு அந்த இழுவத்தன்மை தெரியும். இந்த மாதிரி இழுத்துட்டு ஷோல்டருடைய சரியான அளவு மார்க் பண்ணிக்கிங்க. மேல தையலுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இங்க ஷோல்டர் நம்ம ஸ்லீவ் அது அட்டாச் பண்ணுவோம்ல, அதுக்கான சரியான அளவு, இங்க தையலுக்கான அளவு, நெக்கும் அதே மாதிரி சரியான அளவு, தையலுக்கான அளவு, இந்த ரெண்டு அளவும் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது பேக் நெக்கு. பேக் நெக் வந்து பாத்தீங்கன்னா சரியான அளவு, அதுல இருந்து ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி தையலுக்கான அளவு. இந்த அளவை மட்டும் போட்டுட்டு நெக்கு நீங்க பிளவுஸை வச்சே மார்க் பண்றது அப்படின்னாலும் தாராளமா மார்க் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாக்ஸ் போட்டுட்டு நீங்க வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் இப்ப என்ன பண்றேன், இந்த ஃப்ரண்ட் நெக்கை அப்படியே உள் பக்கமா தள்ளிட்டு, ஏன்னா கஸ்டமர் இதுல இருக்க நெக்கே வந்து ரொம்ப அழகா இருக்குன்னாங்க, அதனால நான் இதுல இருக்கிற அளவே அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப ஃப்ரண்ட் நெக்கை உள்பக்கம் நீங்க தள்ளிட்டு இதை இருக்கிற அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணணும். நமக்கு இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் லைன் கரெக்டான ரெடி அளவுல இருக்கு. நம்ம 1/4 இன்ச் கட்டிங் லைன் விட்டு மார்க் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்றேன், இதுலயே ஒரு 1/4 இன்ச் முன்னாடி விட்டு கட்டிங் லைன்ல இருந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆம் ஹோலுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஆம் ஹோல் இது அப்படியேவும் நீங்க வளைவு எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாக்ஸ் போட்டு நீங்க வந்து வளைவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே நீங்க வந்து வளைவு எடுக்கிறது அப்படின்னா இந்த சென்டர்ல ஒரு ஃபிங்கர் மட்டும் வச்சுட்டு இது எந்த இடத்துல வருதுன்னு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சரியான அளவு இருக்கு. இங்க வந்து நமக்கு தையலுக்காக வரக்கூடிய அளவு.
அதே மாதிரி இந்த சைடும் ஒரு ஃபிங்கர். ஆனால் நீங்கள் வைக்கக்கூடிய அந்த ஃபிங்கரை கரெக்டான அளவில் வந்து வைக்கணும். இதை நீங்கள் மாற்றி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், ஆம்ஹோல்கிட்ட வந்து லூஸ் வந்து வந்துடும். இதில் ஒரு 3 பக்கம் மட்டும் மார்க் பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் இதோடைய கரெக்டான அளவை அப்படியே டிராயிங் பண்ண முடியும். பிளவுஸை வச்சு கட்டிங் பண்ணுறதுன்றது ஈஸி தான். ஆனால் என்னன்னா ஒரு சில அளவுகள் மாறிட்டா உங்களுக்கு டோட்டலாக பிளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் வந்து அதிகமாக வரும். அதனால இந்த ஸ்லீவ் ஆம்ஹோல் வளைவு நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அந்த ஃபிங்கர் வச்சுட்டு அளவை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நான் அப்படியே டிராயிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ஷோல்டர். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல். இதுதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோலுடைய கட்டிங் லைன். இங்க இருக்கிறது நமக்கு இந்த வளைவு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஹோலுடைய ஸ்டிச்சிங் லைன். நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற நெக்கு, இந்த நெக்கு தான் நமக்கு கட்டிங் லைன். நீங்க டிராயிங் பண்ணும்போது நெக்கு கொஞ்சம் அங்கங்க சரியா வரலைனாலும் நீங்க கையில டிராயிங் பண்ணும்போது நல்லா ஈவனா கரெக்டா அழகா அந்த ரவுண்டு வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் டாட் மாதிரி போடுறேன்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெடி அளவு அந்த ஸ்டிச்சிங் லைன் வந்து இருக்கு. இப்போ இடுப்பு சுற்றளவுங்க டாட்டுக்கு தேவையான துணியை வந்து மார்க் பண்ணியிருக்கோம். அதையுமே மடிச்சு நம்ம டாட்டோடைய அளவும் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அளவு பிளவுஸை அப்படியே வச்சு மார்க் பண்றது. இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது ஆம்ஹோல் வளைவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்லாண்டிங்காக தான் வந்து தெரியும். நம்ம பாக்ஸ் போட்டு வளைவு போடும்போது நல்லா வளைவு வந்து வரும். ஆனால் அளவு பிளவுஸை வச்சு நீங்கள் பண்றீங்க அப்படின்னா அந்த பிளவுஸ்ல எப்படி அந்த ஆம்ஹோல் வளைவு எடுத்திருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ஆம்ஹோல் வளைவு வந்து வரும். இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் நீங்கள் பிளவுஸ் வச்சுமே இப்படி செக் பண்ணியும் பார்த்துக்கலாம். நெக் இருக்கா, அந்த நெக்ல இருந்து பார்த்தீங்கன்னா இது அப்படியே அந்த ஸ்டிச்சிங் லைன் வருதுல, அந்த ஸ்டிச்சிங் லைன்ல இருந்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து தெரியும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து கரெக்டாக இருக்கு. நம்ம ஸ்டிச் பண்ணி வரும்போது இந்த அளவும் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஆம் ஹோலும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத இந்த சைடு ஆம் ஹோல் இருக்குல்ல, அதையுமே இங்கே அரை இன்ச்சை விட்டுட்டு ஸ்டிச்சிங் லைன்ல, கட்டிங் லைன்ல போய் நீங்கள் வந்து கட் பண்ண வேண்டாம். ஸ்டிச்சிங் லைன்ல கட் பண்ணி இதோட அளவை நம்ம கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ஆம் ஹோல் வளைவு எடுக்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக வந்து எடுங்க. அளவு பிளவுஸை அப்படியே வச்சு டிராயிங் பண்ணும்போது இப்போ எல்லா அளவும் கரெக்டாக இருக்குது. நான் இதை வந்து கட்டிங் பண்ணிக்கிறேன். அடுத்தது இந்த சைடு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் ஸ்லீவ் தான். நான் அதனால மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன், அந்த மெஷர்மெண்ட் படி போட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் வந்து லைன் விட்டுருக்கேன். ஸ்லீவோடைய லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 5, அரை இன்ச் தையலுக்கு சேர்த்தனா 5.5 இன்ச். மேலேருந்து கீழே 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். வழக்கமாக 3.5 மார்க் பண்ணுவோம். இதுக்கே 3 இன்ச் மார்க் பண்ணுறேன் அப்படின்னா ஸ்லீவ் லென்த் நமக்கு 5 தான் இருக்குது, அதனால 3 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஆம்ஹோல் வளைவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை வச்சே வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த சைடு இந்த ஆம்ஹோல் இருக்குல்ல, அதை மடிச்சுட்டு, அதாவது இந்த சைடு அந்த தையலுக்கு இருக்குல்ல அதோட மடிச்சுட்டு இங்கே வச்சு நீங்கள் இதை அப்படியே இங்கே இதை வச்சு செக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த வளைவு வருது இந்த சைடு வச்சு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதை செக் பண்ணி காமிக்கும்போது கரெக்டாக இந்த வளைவு, அதாவது நமக்கு இந்த சிசர் கட் வந்து கரெக்டாக இதில் மேட்ச் ஆகுது. இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 1 இன்ச் 1.5 இன்ச் நம்ம தையலுக்கு விட்டோம்ல அது கரெக்டாகவே இருக்கு. அதை அப்படியே நான் வந்து வச்சுக்கிறேன். ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது 5.5, அதுல இருந்து 1.5 இன்ச் தையலுக்காக வந்து விட்டுக்கலாம். இப்போ ஆம்ஹோல் வளைவு நம்ம இதிலிருந்து எடுத்தோம், அப்படியே ஃப்ரீ ஹேண்டாகவே நம்ம வந்து டிராயிங் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக டிராயிங் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ச் டேப் வச்சு இந்த சைட்ல இருந்து ஒரு 2.5 இன்ச் வரைக்கும் நேராக இருக்க மாதிரி எடுத்துக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச் வரைக்கும் நேராக இருக்க மாதிரி எடுத்து இந்த வளைவு எடுங்க. அப்போதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது இன்னொரு ஆம்ஹோல் டெப்த்து, சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா கீழே லைட்டாக கொஞ்சம் இறக்கி கொண்டு போயிருக்கேன். இதை நீங்கள் கொண்டு போய் ஜாயின் பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த 1.5 இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச், இது 2.5 இன்ச்சு. 2.5 இன்ச்சில் ஃபர்ஸ்ட் வளைவு எடுக்கணும், பேக் சைடு போகக்கூடிய வளைவு. 1.5 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆம்ஹோல் டெப்த் கொடுக்குறத ரெண்டையும் கொண்டு போய் ஜாயின் பண்ணிடணும். இந்த 1.5 இன்ச் நேராக இருக்கணும். இந்த சைடு 1.5 இன்ச்சு, இந்த சைடு 1.5 இன்ச். அப்போ 3 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்லீவ் கிட்ட நேராக இருக்கும். அப்போதான் ஸ்லீவ் வந்து தூக்காமல் இருக்கும். இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங். கிராஸ் வந்து நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன், இதில் எடுப்பேன். ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி. ஃபுல் கிராஸ் இருக்கும்போது அந்த பிளவுஸ் போடும்போது நமக்கு என்ன ஆகும், நல்லா ஃபிளெக்சிபிளாக இழுத்து வந்து வரும். அப்போ நமக்கு பிளவுஸ் வந்து கப்போட அந்த ஷேப் வந்து நல்லா இருக்கும். அதனால நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த சைடு ஸ்லீவ் கட் பண்ண இடத்துல இருந்து ஃபுல் கிராஸ் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பேக் சைடு பீஸை வச்சு அப்படியே டிராயிங் பண்ணிக்கிங்க. இதில் இன்னொரு டிப் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த சைடு நமக்கு கரப்பகுதி இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கரப்பகுதி இருக்கா, இந்த கரப்பகுதியில இந்த நெக்கு, அதாவது இந்த ஆம்ஹோல் வளைவு ஈவனா இருந்தா கரெக்டா வச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச் மட்டும் கரப்பகுதியில வந்து விட்டுருங்க. விட்டுட்டு இது ரெண்டும் கரெக்டா இருக்க மாதிரி இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரண்ட் நெக்குக்கு இங்க கரெக்டா இருக்கா, ஒன்று இன்ச் டேப் வச்சு நீங்க அளவு எடுத்தாலும் இன்ச் டேப் வச்சு அளவு எடுத்துக்கங்க. இல்ல பிளவுஸ் இருக்கு அப்படின்னாலும் மேல ஷோல்டர்ல அரை இன்ச்சை விட்டுட்டு பிளவுஸை நீங்க செக் பண்ணி பார்க்கணும். நமக்கு கட்டிங்ல போகுதா இல்லையா. நம்ம கட்டிங்ல போகல, இங்க மேலே ஏத்தி இவ்வளவு தூரம் அப்படி வருதுன்னா இது கட்டிங்ல போகுது. நமக்கு கீழே இறங்கி தான் வருது, கட்டிங்ல போகல. அப்ப நமக்கு எல்லா அளவும் கரெக்டா இருக்கு அப்படின்னா என்னுடைய அளவை அதுக்கப்புறம் தான் நீங்க ட்ரேஸ் இருக்கணும்.
நெக்கில் வந்து கொஞ்சம் தூரம் மட்டும் மார்க் பண்ணிட்டு நிறுத்திடுங்க. இந்த சைடு அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இந்த நேர அளவும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஸ்கேல் வச்சு கூட வந்து லைன் போட்டுக்கங்க. இப்போ பேக் சைடு அளவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே இருக்கா, இதில் நம்ம அரேஞ்ச் வந்து மடிச்சிருவோம்ல, அந்த மடிக்கிற அளவு மட்டும் நான் கீழே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதனுடைய பேக் சைடு பீஸை வந்து எடுத்தால இங்கே இன்ட்டுக்காக மார்க் பண்ணிக்கிங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடுடைய சரியான அளவு, மடிக்கிற அளவோட வந்து இருக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நெக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கங்க. அப்படி இல்லையா இந்த பேக் சைடு பீஸை இந்த சைடு திருப்பி வைக்கும்போது உங்களுக்கு அந்த நெக்கோட ஷேப் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து கிடைக்கும். ஆனால் we piece வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க லைன்ல இருந்து வெளியில வந்துடணும் கரெக்டாக. அந்த ஸ்டிச்சு வந்து இந்த லைன்ல இப்படி கரெக்டாக இருக்க மாதிரி வைங்க. ஏன்னா இது நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்து அடிக்கிற பீஸ். உங்களுக்கு அந்த வளைவு நேராக வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி திருப்பி வைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக. இப்போ நான் மேலே ஷோல்டர் ஜாயின்ல வந்து பார்த்தீங்கன்னா அரை இன்ச் கீழே இறக்கி தான் வந்து வைக்கிறேன். வச்சுட்டு இந்த நெக்கோடைய ஸ்டிச்சிங் வந்து நான் கரெக்டாக இது மாதிரி இருக்க மாதிரி வந்து வச்சுக்கிறேன். இப்படி வைக்கும்போது நமக்கு அந்த நெக்கோட ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிடைக்கும். அதாவது நம்ம உள் பக்கமாக திருப்பி வைக்கிறோம், அதுதான் இது, வேற ஒன்றுமே இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள் பக்கமாக திருப்பி ஃப்ரண்ட்டோடைய அந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய அளவு எடுத்துக்கிறேன். இந்த சைடு நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து தைப்போம்ல வி பீஸ்க்கு, அதை விட்டுட்டு இந்த அளவு வந்து வச்சிருக்கேன். வச்சுட்டு இதுல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி தான் மார்க் பண்ணணும். ஏன்னா நமக்கு கட்டிங் லைன் இருக்குல்ல, இது கட்டிங் லைன்ல போயிடும். ஸ்டிச் பண்ணா நமக்கு கீழே இருக்கிற அளவு வந்து வந்துடும். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த பீஸை அப்படியே வச்சுட்டு இப்படி மடிச்சுட்டு அந்த, அதாவது இந்த பீஸ் இருக்கு பாருங்க பட்டன் பீஸ், அதை மட்டும் வந்து மடிச்சுட்டு இதனுடைய டாட்டோட அளவு எங்க இருக்குன்னு மார்க் பண்ணுங்க. இப்போ டாட் அளவு இங்க இருக்கு. டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் கேப்பு. மறுபடியும் இந்த டாட் பிடிச்சோம்ல அந்த அளவை வந்து தூக்கி இந்த சைடு வச்சுட்டு பட்டி ஜாயின் பண்ற இடம் இங்க இருக்கு, அதுல இருந்து பட்டி ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது முன் பக்கம் அந்த முன் சென்டருக்காக வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர்ல இருந்து கரெக்டா இந்த அளவு எடுத்துக்கங்க. மேல அரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு லைட்டா இழுத்து வந்து அளவு எடுத்துக்கலாம். இழுத்து அளவு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சரியான அளவு இங்க இருக்கு. நமக்கு கட்டிங் லைன் கீழே மார்க் பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா பேக் சைடு நம்ம அளவு எடுத்தது. அப்ப பேக் சைடு அளவை அப்படியே வச்சுக்கலாம். இதுக்கும் இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வித்தியாசம் இல்லை. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன், பேக் சைடு அளவை அப்படியே வந்து வச்சிருக்கேன். இப்ப நமக்கு பேக் சைட்ல இருந்து நமக்கு வந்து அந்த பேக் சைடுடைய அளவை நான் அப்படியே வச்சிருக்கேன். அதுல இருந்து பாத்தீங்கன்னா நமக்கு சரியான அளவுங்கிறது இங்க தான் நம்ம மார்க் பண்ணிருக்கோம். ஒரு அரை இன்ச் மேல ஏத்தி தான் வந்து இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம், அந்த அரை இன்ச் மேல ஏத்தி இருக்கிறதுக்கும் ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு முன்பக்க அளவை வந்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இந்த சைடு அளவு மார்க் பண்ணணும்ல, சைடு அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு பட்டி சைடு இருக்குல்ல, அது இந்த பக்கமும் எடுத்துக்கலாம். நீங்க கொக்கி பட்டு சைடு கூட வந்து எடுத்துக்கலாம். இங்க மேல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கட்டிங் லைன் விட்டுருக்கோம். அதனால இந்த மேல ஒரு அரை இன்ச் இப்படி விட்டுட்டு இதனுடைய அளவை மார்க் பண்ணிக்கிங்க. இது சரியான அளவு. இங்க கீழே இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கட்டிங் லைன்.
அடுத்தது முன் பக்கம் இந்த டாட்டோடைய மெஷர்மெண்ட். டாட்டோடைய மெஷர்மெண்ட் நீங்கள் பிளவுஸை வச்சு மார்க் பண்ணும்போது பிளவுஸ் அளவே எடுத்துக்கலாம். இந்த சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு, 1/4 இன்ச்னா முழுசா 1/4 இன்ச் விட வேணாம், ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் இந்த சைடு மட்டும் தள்ளி வச்சு அளவிடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான அளவில் வந்து இருக்கு. இப்போ உள் பக்கம் இந்த டாட் மடிச்சு விட்டுருக்கோம்ல, அதை ஓப்பன் பண்ணிட்டு அதனுடைய மெஷர்மெண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்குங்க. இப்போ ரெண்டு மெஷர்மெண்ட்டும் நம்ம வந்து மார்க் பண்ணியாச்சு. இதுக்கு ஸ்கேல் வச்சுட்டு லைன் போட்டுக்கங்க. கீழே 1 இன்ச் we மாதிரி வந்து போட்டுக்குங்க. இப்போ அளவு பிளவுஸ்ல இருக்கிற சேம் அளவு நமக்கு வந்துருச்சு. ஆனால் முன்பக்கம் ஆம்போல் டெப்த் வந்து இருக்கணும்ல, நீங்கள் ஆம்போல் டெப்த் இருக்கிறதுக்கு மேல இருந்து ஒரு 1.5 இன்ச் கீழே இறக்கி, இந்த ஆம்போல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா கீழே ஒரு 1/2 இன்ச் வந்து கீழே இறக்கி ஆம்போல் டெப்த் இருக்கிறேன். எதுக்காக அப்படின்னா முன்பக்கம் சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்காக நல்லா 1/2 இன்ச் கீழே இறக்கி டெப்த் வந்து எடுத்திருக்கேன். ஷோல்டர் லூஸ் வரக்கூடாது அப்படின்றதுக்காக ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் கீழே இறக்கி கிராஸ் வந்து போட்டிருக்கேன். டாட்டுடைய உயரம் அப்படின்றது நம்ம சேம் நீங்கள் பிளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணும்போது கூட மார்க் பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த அளவு அப்படியே வேணும் அப்படின்னா இந்த டாட்டுடைய உயரத்தை வச்சுக்கோங்க. மேலே ஒரு மார்க்கிங் வந்து பண்ணிக்கோங்க. ரெண்டாவது டாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்ல இருந்து கரெக்டாக ஒரு 1.5 இன்ச் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சைடு வரக்கூடிய டாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடுல இருந்து ஒரு 1.5 இன்ச் இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவதுக்கு நம்ம இங்க அளவு வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, இது வந்து இந்த 1.5 சைடு 1.5 இன்ச்சுக்கு இந்த சைடில் வரக்கூடிய அளவுக்கு. அதே மாதிரி ஆம்போல் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேர் போறதுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது நமக்கு எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா அந்த 1.5 1.5 இன்ச் கேப் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். முன் பக்கமும் நமக்கு கரெக்டாக, அதாவது அந்த பிளவுஸ்ல என்ன கப் ஷேப் இருக்கோ அந்த அளவு டாட் அப்படியே உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் டாட் பிடிக்கும் போது அந்த ஷார்ப்பை வந்து நீங்கள் கொஞ்சம் இந்த சைடோ அந்த சைடோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஷார்ப் வந்து நல்லா நேராக வந்து கிடைக்காது. இப்போ நான் நெக்கு வந்து டிராயிங் பண்ணியிருக்கேன். ஆனால் முன்பக்கம் கொஞ்சம் தள்ளின மாதிரி நேராக வரணும் அப்படின்னா லைட்டாக இந்த சைடு நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் இப்படி கீழே இறக்கி சேம் நெக்கு தான். நெக்கு பாருங்க, நான் நெக்கோடைய ஹைட்டை மாற்றல, ஆனால் இந்த சைடு வந்து கொஞ்சம் கீழே இறக்கி கொண்டு போகிறேன். ஏன்னா கொஞ்சம் நேராக வேணும்னு கேட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம், ஏன்னா இப்போ இருக்கிற பிளவுஸ் லைட்டாக we shape மாதிரி வருதுன்னு சொன்னதுனால கொஞ்சம் கீழே இறக்கி கொண்டு போயிருக்கேன். அடுத்தது பட்டியுடைய அளவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ பேக் சைடு பீஸ் மேலே ஃப்ரண்ட் பீஸை கரெக்டாக வச்சிருங்க. இதில் இருந்தும் நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். இப்போ அளவு பிளவுஸில் இருந்து நம்ம எல்லா அளவும் மார்க் பண்ணோம் அப்படின்றனால இப்போ அளவு பிளவுஸை வச்சே நம்ம பட்டி அளவு வந்து எடுத்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அடுத்தது அளவு பிளவுஸில் we side பட்டி வந்து எடுத்துக்கோங்க. We side பட்டி வந்து எடுத்துட்டு இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதாவது உள் பக்கம் இந்த துணி எவ்வளோ இருக்கும், உள் பக்கம் அந்த துணி இருக்குல்ல, அந்த துணி இருக்கிற அளவோட கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட வந்து வருது. இந்த சைடு வந்து நேராக லைன் போட்டிருக்கேன். இப்போ இந்த கை வச்சுட்டு இந்த பீஸ் இந்த சைடு திருப்பிக்கங்க. திருப்பிட்டு இதில் என்ன அளவு இருக்கோ எந்த அளவும் நீங்கள் மாற்ற வேண்டாம். அந்த ஓவர்லாக் இருக்குல்ல அதோடவே நிறுத்தி இதனுடைய அளவை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டியுடைய அளவு. இந்த மாதிரி பட்டி ஷேப் வரல அப்படின்னா லைட்டாக நீங்கள் கால் இன்ச் இறக்கி அந்த பட்டியுடைய ஷேப்பும் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பட்டி வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்க பீஸை பட்டன் பீஸ் அதை வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நெக் பீஸ் வந்து கிடையாது, ஏன்னா நம்ம வந்து அடிச்சு திருப்பி தான் தைக்க போகிறோம். இதை அப்படியே எடுத்து நீங்கள் லைனிங் மேலே வச்சு கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டன் பீஸ்க்காக வந்து எடுத்துக்கலாம். எனக்கு 1 மீட்டர் கிளாத் கொடுத்துருந்தாங்க, ஆனால் 1 மீட்டர் கிளாத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போயிடுச்சு. அளவு பிளவுஸ்ல இருந்து அளவெடுத்து எப்படி வந்து கட்டிங் பண்றது அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.